ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம என்னெல்லாம் உணவுகளை வந்து பயமின்றி நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சூப்பர் ஃபுட்டில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் எல்லாம் சாப்பிட்ட மாரி நம்ம வெண்புள்ளியை குணமாக்க போகிறோங்க. சாப்பாட்டில் எந்த ஒரு இடத்துலையும் நம்ம பயம் கொள்ளக்கூடாது. ஏன்னா நமக்கு பல உணவுகள் பிடிச்ச உணவுகளை விட்டு அதனால் மன அழுத்தத்துக்கும் ஆளாயிட்டு தான் இருக்கிறாங்க. நானாகட்டும் நீங்களாகட்டும், அந்த சமூகம் எல்லாத்தையும் தவிர்க்க வேண்டிய பட்டியலில் தான் உணவுகளை வந்து கற்று தந்திருக்குது. எதெல்லாம் எடுக்கலாம், அப்படி நமக்கு ஆகாத உணவாக இருந்தாலும் அதில் மாற்றம் செஞ்சு எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இனி தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதனால் நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட்டு ஸ்கின்னுக்காகட்டும் உடலுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்துக்காகட்டும் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு கட்டாயம் பயன்படுத்தணும். குறிப்பாக சரும பாதிப்புக்கு இது ஒரு உகந்தது தான். அதனால் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கி அவிச்சு சாப்பிடுங்க. அல்லது இதை சார்ந்த உணவுகள் என்னாச்சும் நீங்கள் செய்கிறீங்கனாலும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு நம்ம பகுதியில் விற்பனை பண்ணாங்க. அதை நம்ம வாங்கி இன்றைக்கி வந்து அவிச்சிருக்கிறோங்க. ஓகேங்களா? நீராவியில் வேக வச்சு இப்போ இன்றைக்கி நம்ம இதை எடுத்துக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி ப்ளஸ் அந்த பட்டையை, ஓகேங்களா, பட்டையை போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன் காலையில் துவர்ப்புக்காக. இது நம்ம குடிச்சிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் அல்லது டூ ஹவர்ஸ் நம்ம கேப் விட்டுட்டு அதன் பிறகு இதை நம்ம எடுத்துக்க போகிறோங்க. அதன் பிறகு தான் சாதம் குறைவாக, அதாவது நல்ல காய்கறி, கீரைகள், பழங்கள், இதுமாரி கிழங்கு வகைகள்லாம் வச்சு நட்ஸாக ஃப்ரூட்ஸாக எதாக இருந்தாலும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது வீரியமாக வேலை செய்யும். நம்ம உடம்புல ஜீரணமாகி நல்லா சத்துக்களாக மாறிடும். அதன் பிறகு எக்ஸ்ட்ரா லோடு நம்ம சாப்பிட்ட ஃபீல் கொடுக்கறதுக்கும் எனர்ஜிக்கும் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து சாதத்தை வந்து அப்போ குறைச்சி சாப்பிட்டுக்கலாம். எடுத்தோடனே சாதம் சாப்பிட்ட பின்னாடி இதை சாப்பிட்லாமான்னா பெரிய அளவுக்கு நமக்கு பிடிச்சி சாப்பிட மாட்டேங்க. இன்னொன்று ஜீரணம் ஜீரணம் முழுமையாகாமல் பா வயிற்றுல கொஞ்சம் கெட்டு போயிடும். ஏன்னா இடம் இருக்காதுல்ல. அப்போ நல்ல பொருளெல்லாம் காலையில் எடுத்துக்கோங்க விடாமல். அதுதான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் பச்சில உணவு முறைகளை, காய்கறி, கீரைகள், பழங்கள், காலையில் எழுந்திரிச்சோடனே உடல் வெப்பமாகறவங்களுக்கு நீராகாரம், எனர்ஜிக்காக வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்களை அப்படி எடுத்துக்கிட்டாங்க. மதியம் கூழ், இரவு மறுபடியும் சாதம் வடித்து சாப்பிடுவாங்க. சூடாக சோளச்சோறோ கம்மஞ்சோறோ அல்லது பச்சரிசி சாதமோ வடித்து சாப்பிடுவாங்க. அதனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. காலையில் பொறுத்த வரைக்கும் உடனே நீர் ஆகாரம், அதை ஜூஸாக ஃப்ரூட்ஸாக இதுமாரி கூட எடுத்துக்கலாம். இதில் புளிச்ச நீர் நம்ம பழைய கஞ்சி சாதம் எடுக்கணும்னா அது கொஞ்சம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது முற்றிலுமாக விடணும்னு அவசியம் இல்லை. அதுலேயும் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். ஓகேங்களா? சரி, மறக்காமல் சக்கரவள்ளி கிழங்க வாங்கி சாப்பிடுங்க. இப்போ கிடைக்கிது. இது தோலுக்கு நல்லது தான். எதுவும் பிப்பு அரிப்பு எதுவுமே கொடுக்காது. ஓகேங்களா? குழந்தைகளுக்கெல்லாம் கட்டாயம் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த சூப்பர் ஃபுட்டில் நான் சந்திக்கிறது வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.